என்னது, தண்ணிக்குள்ளே தென்னை மரமா? அதுவும் யூனிகோன் ஐலண்ட்லையா? தென்னை மரத்தை பார்க்குறதா இல்லாட்டி யூனிகோனை பார்க்குறதான்னு தெரியாமல் Canada விலேருந்து வியட்நாமுக்கு போய் தான் அதை பார்க்கலான்னு சொன்னாங்க. எர்ரா வண்டியன்னு நாட்டாம ஸ்டைலில் பிளெயினில் ஏறி அப்படியே ராக்கீஸ் மவுண்டன், பஞ்சு மிட்டாய் போல் இருக்கிற முகில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வந்து தரை இறங்கிட்டோம். இறங்கினதுக்கப்புறமா யூனிகோன் ஐலண்ட் போகிறதுக்கு ஒரு வேன் பிடிச்சி போட் பிடிச்சி மேக்கோன் ரிவரில் தண்ணியெல்லாம் கலங்கி இருந்துச்சு. யூனிகோனை காமிங்கடா என்று சொல்லி நான் அங்கிட்டு இங்கிட்டு தேடிக்கிட்டு இருந்தோம். தேடி பார்த்தா அங்கே யூனிகோன் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு ஸ்டைலில் சும்மா குதிரைங்க தான் இருந்துச்சு. சரி, யூனிகோன் தான் பார்க்கல, அந்த தென்னை மரத்தையாவது காமிங்கடா தண்ணியிலன்னு சொன்னால் அவங்க கொண்டு வந்து விதம் விதமாக வண்ணம் வண்ணமாக பழங்களையெல்லாம் வச்சு, தம்பி வந்து களைச்சி போயிருக்கீங்க கொஞ்சம் சாப்பிடுங்கன்னாங்க. எங்களுக்கு தான் பழங்கள்னா ரொம்ப பிடிக்குமே. அப்புறமா தம்பி இந்தா இதை குடிச்சிக்கோ, இதுதான் வியட்நாமில் மோர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னடா மோர் இந்த கலரில் இருக்குதுன்னு சொல்லி திறக்க கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி திறந்து அதை குடிச்சு பார்த்தா, அட நம்ம ஒரு சர்க்கரை தண்ணி. சர்க்கரை தண்ணியை குடித்து முடிச்சிட்டு அப்புறமா வள்ளத்தில் கூட்டிக்கொண்டு போய் வாட்டர் கோகோனட் காட்ட போகிறாங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் போய் ஏறி இருப்போம், இது நம்ம ஒரு வள்ளம் மாதிரியே இருக்காங்க. ஆனால் வியட்நாமீஸை பார்த்தீங்கன்னா அவங்க தொப்பியெல்லாம் போட்டு அழகாக அந்த வெயிலுக்கெல்லாம் படாமல் இருப்பாங்க. சரி வந்துட்டு அந்த தண்ணி தான் கொஞ்சம் கலங்கலாக இருந்துச்சு, ஆனால் மணக்கலை. எல்லாம் ஓகேண்ணா, இந்த தண்ணியை மட்டும் என் மேலே படாமல் பார்த்துக்குங்கண்ணா என்று என்னுடைய கைட்டை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் என்னடான்னா என் தலைமையில் ஒரு தொப்பியை மாட்டிட்டான். ஆ அட வியட்நாமீஸ் தொப்பி. நான் பாட்டுக்கு என்னோடய தொப்பியை என்ஜாய் பண்ணால் யார் அவன் என்ன பக்கத்தில் போன பாட்டி என்னை முறைச்சி பார்த்துக்கிட்டு போனாங்க. எல்லாம் சரி, தென்னை மரம் எங்கே இருக்குன்னு நான் ஆன்னு மேலே பார்த்துக்கிட்டு தேங்காய் இருக்கா தென்னை மரம் இருக்கான்னு பார்த்து கொண்டு இருக்கும்போது கைட் சொன்னால், இந்தா வந்துட்டோம், இதுதான் வாட்டர் கோகோனட், தண்ணியில் தென்னை என்று சொன்னான். ஆமாம், இல்லை நம்ம ஒரு தென்னை மரமே இருக்குது, தண்ணியில் வேற நிற்கிது, ஆனால் தேங்காயத்தான் காணலை. பட் வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க கூட ஏழு ஏழு வாயிலசாக போட்டுக்கிட்டு மேலே வந்து பார்த்தா இதுதான் அந்த கோகோனட்டான். ஏதோ பனை மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் சயின்டிஃபிக்காக மிக்ஸ் பண்ணி பிறந்த ஒரு பனம்பழம் போல் இருந்துச்சு. அப்புறமா அந்த ஜெலி, கோகோனட் ஜெலின்னு சொல்லி தந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டோம். அது பனம்பழ நொங்கு மாதிரியே இருந்துச்சு. இப்படி போன்ற தகவல்களை நீங்கள் அறியணுமென்றால் please subscribe, like and share this video with your friends. Thank you. Bye bye.